வணக்கம். இன்றைய செய்திகள். பா.ஜ.க-வின் நரித்தனம் தமிழகத்தில் ஒரு நாளும் வெற்றியடையாது என்று திமுக எம்பி ஆ. ராசா கூறியுள்ளார். அத்துடன் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு ஊழலை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்றும் ஆ. ராசா கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. stalin மாய உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடும் விமர்சனம் செய்துள்ளார். போதைப் பொருட்களை ஒழிக்க உண்மையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரி ஆகஸ்ட் 27ஆம் தேதி நிச்சயம் அமலுக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ தெரிவித்துள்ளார். கர்நாடக சட்டசபை கூட்டத்தில் RSS இயக்க பாடலை அம்மாநில துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் பாடினார். இதனால் பாஜக உறுப்பினர்கள் உற்சாகம் அடைந்தனர். இதையடுத்து அவர் பாஜகவில் சேர்வாரா என்ற பரபரப்பு ஏற்பட்டது. இதை மறுத்த சிவக்குமார், நான் சாகும் வரை காங்கிரஸில் தான் இருப்பேன் என்று கூறியுள்ளார். சீனாவில் நடக்கவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உட்பட 20 உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளதை சீனா உறுதி செய்துள்ளது. விக்ஷித் பாரத் எனப்படும் வளர்ந்த இந்தியா திட்டத்தை முன்னெடுக்கவும் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தவும் 2 உயர்மட்ட குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. நிதி ஆயோக் முழு நேர உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரவை செயலாளருமான ராஜீவ் கௌபா தலைமையில் 2 உயர்மட்ட குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. இக்குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்றது. கௌபா தலைமையிலான இரு குழுக்களில் ஒன்று விக்ஷித் பாரத் திட்ட இலக்குகளை நிறைவேற்றும் பணியிலும், மற்றொன்று நிதி அல்லாத துறை ஒழுங்குமுறை சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்தும் பணியிலும் ஈடுபடவுள்ளது. இண்டி கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி நக்சல் கொள்கைகளுக்கு ஆதரவானவர் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காட்டமாக விமர்சித்துள்ளார். இந்தியாவில் ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்க 182 கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் அதை டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்தியா வங்கதேசம் இடையேயான எல்லை விவகாரங்கள் பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் 25ஆம் தேதி வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடைபெறவுள்ளது. ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளின் எல்லை பாதுகாப்பு படைகள் பங்கேற்கின்றன. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான ஆட்சி கலைந்த பிறகு முதல் முறையாக அந்நாட்டுக்கு இந்திய குழு பயணிக்கிறது. இந்த சந்திப்பின் போது வங்கதேச எல்லையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள வீரர்கள் மற்றும் அங்கு வசிக்கும் இந்தியர்கள் மீது அந்நாட்டைச் சேர்ந்தவர்கள் நடத்தும் தாக்குதல் குறித்து எல்லை பாதுகாப்பு படை முறையிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அதிகார பசிக்காக மேற்கு வங்க மாநிலத்தில் சட்டவிரோத ஊடுருவலை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் ஊக்குவிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டவிரோத ஊடுருவல்காரர்களை இனியும் சகித்துக் கொள்ள முடியாது. அவர்கள் நாட்டில் தொடர்ந்து தங்கியிருக்க அனுமதிக்க முடியாது. எனவேதான் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளோம் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். RSS அமைப்பு நாகபுரியில் அக்டோபர் 2ஆம் தேதி நடத்தும் நூற்றாண்டு விஜயதசமி விழாவில் தலைமை விருந்தினராக குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பயங்கரவாத செயல்களில் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்ட 2 அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்து ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கால்நடைத்துறையில் உதவியாளராக பணிபுரிந்த சியாத் அகமது கான் மற்றும் ஆசிரியராக பணிபுரிந்த குர்ஷித் அகமது ராதர் ஆகிய இருவரும் பணி நீக்கம் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் வடக்கு காஷ்மீரில் உள்ள குப்வாரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் முக்கிய எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் அதிருப்தி எம்எல்ஏக்கள் 2 பேர் பங்கேற்றனர். நவாதா தொகுதியின் விபாதேவி, ரசௌலி தொகுதியின் பிரகாஷ் வீர் ஆகிய அந்த 2 எம்எல்ஏக்களும் மேடையின் பின்வரிசையில் அமர்ந்திருந்தனர். பீகாரில் நடப்பாண்டு பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இருவரும் பாஜகவில் இணைய வாய்ப்புள்ளதாக ஊகங்கள் வெளியாகியுள்ளன. பீகாரில் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாததற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் இந்தியாவுடனான விரிவான பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எண்ணெய் விநியோகிக்க பயன்படுத்தப்படும் ட்ரூஷ்பா குழாய் தடத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதையடுத்து ரஷ்ய எண்ணெயை இன்னமும் வாங்கி வரும் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா ஆகிய ஐரோப்பிய யூனியன் உறுப்பு நாடுகளுக்கான எண்ணெய் விநியோகம் முடங்கியுள்ளது. அர்ஜென்டினா அருகே தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 7.5 அலகுகளாக பதிவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.